சேவல் ஏலம் 1300, 1400, 1400, 1450, 1500, 1550, 1550.
அப்படியா?
சேவல் ஏலம் 1550, 1550 ஒரு தரம்.
ம்.
1600, 1650, 1650.
யாரு யாருன்னு தெரியலையா?
அந்த கூடைய வரிசையா சேர போட்டு
சேவல் ஏலம் 1650 ஒரு தரம்.
போட்டு வச்சிருக்கல்ல,
1650, 1650 ஒரு தரம்.
இந்த மாவு கொடுத்தாங்க.
1650, 1650 ரெண்டு தரம். 1700, 1700. சேவல் ஏலம் 1700, சேவல் ஏலம் 1700, 1700 ஒரு தரம். 1700, 1700 ரெண்டு தரம். 1700, 1700, 1700 மூணு தரம்.
எடுறா.
கொஞ்சம்
நீ சித்தப்பா எங்கெல்லாம் எடுக்க?
எல்லாம் எடுத்தாச்சு, நல்லா எடுத்தாச்சு.
தாயலி
சேவல் ஏலம்
ஆ?
உங்க அப்பா
500 ரூபா, 600 ரூபா,
மோதிரம் போட்டது வரைக்கும் போட்டு விட்ருக்கு.
எங்க?
மோதிரம் போட்டார்ல, அது வரைக்கும் போட்டு விட்ருக்கு.
700 ரூபா.
அதான்.
சேவல் ஏலம் 700 ரூபா.
ஆ?
சேவல் ஏலம் 700 ரூபா.
ஹலோ
750.
ஹலோ
சேவல் ஏலம் 750,
ஹலோ.
750 ரூபா. சேவல் ஏலம் 750 ரூபா, 750 ரூபா. சேவல் ஏலம் 750 ரூபா. சேவல் ஏலம் 750 ரூபா ஒரு தரம். 800 ரூபா. சேவல் ஏலம் 800 ரூபா, 800 ரூபா.
100 ரூபா.
சேவல் ஏலம் 800 ரூபா, 800 ரூபா ஒரு தரம். 800 ரூபா. சேவல் ஏலம் 800 ரூபா ஒரு தரம். சேவல் ஏலம் 800 ரூபா, 800 ரூபா, 800 ரூபா ரெண்டு தரம்.
ஆட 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 கம்மியா, ஆட கம்மியா.
சேவல் ஏலம் 800 ரூபா, 800 ரூபா ரெண்டு தரம். 800 ரூபா. 850. சேவல் ஏலம் 850, 850 ரூபா. சேவல் ஏலம் 850 ரூபா, 850 ரூபா ஒரு தரம். சேவல் ஏலம் 850 ரூபா, 850 ரூபா ஒரு தரம். 850 ரூபா, 850 ரூபா ரெண்டு தரம். சேவல் ஏலம் 850 ரூபா, 850 ரூபா ரெண்டு தரம். 850 ரூபா மூணு தரம்.
சேவல் ஏலம் 500 ரூபா, 600 ரூபா, 650 ரூபா, 700 ரூபா. சேவல் ஏலம் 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 700 ரூபா. 700 ரூபா ஒரு நேரம். 700 ரூபா. சேவல் ஏலம் 700 ரூபா. 700 ரூபா ஒரு நேரம். 700 ரூபா. 700 ரூபா. 700 ரூபா ரெண்டு நேரம். 700 ரூபா. 700 ரூபா. 700 ரூபா மூணு நேரம். 1000 ரூபா. சேவல் ஏலம் 1000 ரூபா. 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 1000 ரூபா ஒரு நேரம். 1000 ரூபா. சேவல் ஏலம் 1000 ரூபா. 1000 ரூபா ஒரு நேரம். 1000 ரூபா. 1000 ரூபா. 1000 ரூபா ரெண்டு நேரம். 1000 ரூபா. 1000 ரூபா மூணு நேரம்.
ஏ ஆடு.
சேவல் ஏலம் 500 ரூபா. சேவல் ஏலம் 500 ரூபா. 500 ரூபா. சேவல் ஏலம் 500 ரூபா. 500 ரூபா. சேவல் ஏலம் 500 ரூபா. 550. 550 ரூபா. சேவல் ஏலம் 550 ரூபா. 550 ரூபா. சேவல் ஏலம் 550 ரூபா. 550 ரூபா.
50 ரூபா தான் கேட்க.
600 ரூபா. சேவல் ஏலம் 600 ரூபா.
வாங்கண்ணே.
600 ரூபா.
10 கிடையாதுண்ணே.
650.
650 ரூபா. சேவலையெல்லாம் 650 ரூபா. 650 ரூபா. சேவலையெல்லாம் 650 ரூபா. 650 ரூபா ஒரு நேரம். 650 ரூபா. 650 ரூபா ஒரு நேரம். 650 ரூபா. 650 ரூபா ரெண்டு நேரம். 650 ரூபா. 650 ரூபா. 650 ரூபா மூணு நேரம்.
ஆடு ஆடு அடுத்த ஆடு.
கிடாய ஏலம் 8000 ரூபா. 8000 ரூபா ரெண்டு பேரு. 8500. கிடாயெல்லாம் 8500. 8500. 8600. கிடாயெல்லாம் 8600. 8600. கிடாயெல்லாம் 8600. 8600. 9000 ரூபா. 9000 ரூபா. 9100. 9100. 9200. 9300. 9400. 9500. 9500. 9600. 9700. கிடாயெல்லாம் 9700. கிடாயெல்லாம் 9700. 9700. கிடாயெல்லாம் 9700. 9700. கிடாயெல்லாம் 9700. 9700. கிடாயெல்லாம் 9700. 9700. 9700 ஒரு நேரம். 9700. 9700 ஒரு நேரம். 9700. 9700 ரெண்டு நேரம். 9800. 9800. 9900. 10,000 ரூபா.
100 50 கிடையாது சித்தப்பு. கிடாய்க்கு 50 கிடையாது. சேவலுக்கு மட்டும்தான் 50.
10 கேட்க கூடாதுன்னா 10 கேட்கலாம், 50 கேட்கறதுக்கு
சேவலுக்கு தான் 50, 10 கிடையாது. 10 எதுக்குமே கிடையாது.
50 100 இப்படி சொல்லு. இல்லாட்டி 50 கேட்க கூடாது, 100 ரூபா மட்டும்தான் சொல்லு.
50 இதுவரைக்கும் விடலடா.
அப்ப என்ன 50 என்ன சாவலுக்கும் சரி கிடாய்க்கும் சரி 50 கேட்க கூடாது.
இந்த பட்டம் மாத்திருக்கப்பா, வேணும்னு சொல்லிட்டு இருக்கோம். மாத்த பத்தி சொல்றோம். கோழிக்கு 50, சேவலுக்கு 100 ரூபா. தெரியாத மாதிரி சொல்ல
சரி ஓடு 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 ஓடு. 950 ஓடு. சரி 950 ஓடுப்பா.
9950. 9950. கிடாயெல்லாம் 9950. கிடாயெல்லாம் 9950. 10,000 ரூபா. கிடாயெல்லாம் 10,000 ரூபா. 10,000 ரூபா.
ஏ
கிடாயெல்லாம் 10,000 ரூபா.
எடு ஆள் எடு. எடு உனக்கு
10,000 ரூபா ஒரு தரம்.
உனக்கு
10,000 ரூபா. கிடாயெல்லாம் 10,000 ரூபா. 10,000 ரூபா ஒரு தரம். 10,000 ரூபா. 10,000 ரூபா ஒரு தரம். 10,000 ரூபா. 10,000 ரூபா ரெண்டு தரம். 10,050. 10,050. 10,050. 10,100. 10,100. 10,100. கிடாயெல்லாம் 10,100. 10,100 ஒரு தரம். 10,100.
லைட் வலியும்.
கிடாயெல்லாம் 10,100 ஒரு தரம். 10,100. 10,100 100 ரெண்டு தரம். 10,150. 10,150.
10,150. கிடாயெல்லாம் 10,150. 10,200. 10,200. கிடாயெல்லாம் 10,200. 10,200 ஒரு தரம். 10,200. 10,200 ஒரு தரம். 10,200. 10,200 ரெண்டு தரம். 10,250. 10,250 ஒரு தரம். 10,250. 10,250 ரெண்டு தரம். 10,300. 10,300. 10,300 ஒரு தரம். 10,300. 10,300 ரெண்டு தரம். 10,350. 10,350. 10,350. 10,350 ஒரு தரம். 10,350. 10,350 ரெண்டு தரம். 10,350. 10,350. 10,350 மூணு தரம்.
மேல கேட்டா தான் கிடாய் கேட்ட மாதிரி.
சேவல் ஏலம் 500 ரூபா. சேவல் ஏலம் 500 ரூபா. சேவல் ஏலம் 500 ரூபா. சேவல் ஏலம் 500.